Hello guys, welcome back to Lava B M S vlog.
Hello guys, welcome back to LAVA B M S vlog.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு ஒரு டெம்பிள் vlogல மீட் பண்றோம். ஏற்கனவே பார்த்த vlog தான் இது. சித்தர் கோயிலை பத்தின செகண்ட் vlog. Vlog எயிட்ல சித்தர் கோயிலை பத்தின இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸ், சேலம்லேருந்து சித்தர் கோயில் எவ்வளோ தூரம், ட்ரெக்கிங்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. அந்த vlogல மிஸ் பண்ண இடத்தெல்லாம் இந்த vlogல நம்ம பார்க்கலாம். அந்த vlog miss பண்ணவங்க மேல ஐ பட்டன்ல கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. போன வாட்டியே கோயிலுக்கு உச்சிக்கால பூஜை நேரத்துல வந்ததுனால நிறைய சாமியை பார்க்க முடியல, சன்னதியெல்லாம் சாத்தி இருந்தது. அதனால இன்னைக்கு நேரமா வந்தோம். பயங்கர கூட்டம் கோயில்ல. சரி, போன வாட்டியே கோயில்ல வந்து கிணத்துல குளிக்கல, அதனால இந்த வாட்டி எல்லாரும் சேர்ந்து கிணத்துல குளிச்சுட்டு அப்புறமா சாமி பார்க்க போலான்னு போனோம்.
நீ ஊத்திக்கோ போ. ஏய் மகியா.
இந்த கோயில்ல கிணத்து தண்ணியில குளிக்கிறது ரொம்ப விசேஷமானது. இந்த தண்ணி வந்து ரொம்ப மூலிகை கலந்த தண்ணி அப்படிங்கிறனால ஸ்கின் டிசீசஸ், ஸ்கின் ரப்சர்ஸ் எதா இருந்தாலும் சரி சீக்கிரமா கியூர் ஆயிரும். எல்லாரும் குளிச்சுட்டு நேரா சாமி கும்பிட்றதுக்கு கிளம்பியாச்சு. பிள்ளையாரை பார்த்துட்டு பிள்ளையாரை கும்பிட்டு சுத்தி கும்பிட்டுட்டு அம்மன் சன்னதிக்கு போயாச்சு. போன வாட்டி அம்மன் சன்னதியை காட்டவே இல்லை இல்லையா? இந்த வாட்டி நம்ம சாந்த காளியம்மனை பார்க்கலாம்.
அண்ணே, எல்லா இதுவும் கூட்டமா இருக்குதுமா.
ஆமா, மாமா சொன்ன மாதிரி ரொம்ப கூட்டமா இருந்தது. இருந்தாலும் சாந்த காளியம்மனை போய் பார்க்கணும் இல்லையா? போன வாட்டியே பார்க்கல. இந்த வாட்டி நல்லா நின்று வீடியோ எடுக்கிற அளவுக்கு நின்று பார்த்தோம். நல்லா தரிசனமும் கிடச்சிச்சு. ஆரத்தி எடுக்கிறதையும் நல்லா வீடியோ எடுக்க முடிஞ்சது எங்களால். சூப்பராக இருந்தது சாமி பார்க்கறதுக்கு. ரொம்ப பிளஸ்ஃபுல்லான டேவாக இருந்தது. சாந்த காளியம்மனை பார்த்துட்டு திரும்பி பார்த்தா அப்பா, முருகரோட கோபுரம் அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. பச்சை பசேல்னு மரங்களுக்கு இடையில பார்க்கறதுக்கு அந்த கோபுரம் அவ்வளோ ரம்மியமா இருந்தது மத்தியான நேரத்துல பார்க்கும்போது. ஃபோன்ல எந்த அளவுக்கு கிளியரா உங்களுக்கு காட்டியிருக்கிறேன்னு தெரியல, ஆனா ரொம்ப அழகா இருந்தது அந்த கோபுரம் பார்க்கறதுக்கு. மூலவர் சன்னதியை சுத்தி வந்தோம். மூலவர் சன்னதியில அவ்வளோ கூட்டம் இருந்தது. அதனால கோயில் சுத்தி வந்து கோபுரத்தை மட்டும் தரிசிச்சுட்டு பிரகாரத்தை சுத்தி வந்தோம். போற வழியிலேயே நம்ம போன வீடியோல பார்த்தா தேர் இருந்தது, அழகா நின்றுட்டு இருந்தது. அதையும் சாமி கும்பிட்டுட்டு நேரா உப்பு சுத்துறதுக்கு போயிட்டோம். கிணத்துக்கிட்ட வந்து எங்களுக்கு மாமா வந்து உப்பு சுத்தி போட்டாங்க. கோயில் கிணத்துல குளிச்சுட்டு இந்த மாதிரி உப்பு சுத்தி கிணத்துல போடுறோம் அப்படிங்கிறப்போ ஸ்கின்ல இருக்கிற மரு, தேம்பல் அதெல்லாமும் சீக்கிரமா கிளியர் ஆயிரும் அப்படிங்கிறது இந்த கோயிலோட ஐதீகம். அதனால எல்லாருமே நின்று உப்பு சுத்தி போட்டுட்டு இருந்தாங்க. மூலவர் சன்னதியோட பேக் சைடு இது. இங்க நின்று சாமி கும்பிட்டுட்டு அடுத்தது வலம் வர போயாச்சு. இந்த சின்ன வாண்டு குரங்கெல்லாம் பார்த்து பயப்படுன்னு பார்த்தா அவ பாட்டுக்கு ஜாலியா விளையாண்டு வரா. இங்க குரங்கு இருக்கு, அங்க குரங்கு இருக்குன்னு பார்த்துட்டு இப்ப கூட்டம் காட்டுறது பாருங்க, எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு. அவ்வளோ கூட்டம் மூலவர் சன்னதி சிவனை பார்க்கறதுக்கு. இந்த வாண்டுகளை வச்சு அங்க நிக்க முடியும்னு தோணல. அதனால நாங்க தூரத்துல இருந்து சாமியை பார்த்துட்டு அப்படியே அடுத்தது முருகரை பார்க்க கிளம்பிட்டோம். மகிழும் சரி சுபாவும் சரி ரெண்டு பேருமே நிறைய டாய்ஸு அது இதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. இங்கேயும் அங்கேயும் வேடிக்கை பார்த்துட்டு வருவாங்க. ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுத்தா ஐஸ்கிரீம், கார்ன் அவ்வளோதான். அதை தாண்டி வேற எதுவுமே கேட்க மாட்டாங்க. அப்படியே எல்லாரும் சேர்ந்து கடையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அழகா வந்தோம். முருகர் சன்னதியை வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. அங்கே வந்து நாங்கள் வீடியோ எடுக்கல. மகிழ் வந்து போகும்போது இந்த தேர் மிட்டாயை பார்த்துட்டு இது வேணும் எனக்கு அப்படின்னா, அதனால வரும்போது அதை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு இருந்தோம். பார்க்க இவ்வளோ அழகாக இருக்குல்ல, இந்த மிட்டாய் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இருக்கிற எல்லா கடையும் வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக நடந்து போயிட்டு இருந்தோம். நீங்கள் உங்கள் கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பெஷல் ஒகேஷன்ஸில் கிடைக்கிற ஸ்வீட் ஸ்நாக்ஸ் எது, உங்களுக்கு பிடிச்ச டாய்ஸ் எது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சுபா வந்து கார்ன் கேட்டுகிட்டே இருந்தா, அதனால எங்கள் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு கார்ன் வாங்கியாச்சு. கோயிலேருந்து வெளியே வந்தோடனே இந்த குரங்கெல்லாம் விளையாடுறது வந்து அழகாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அழகா குரங்கெல்லாம் ஸ்விங் பண்ணிட்டு இருந்தது. குட்டி குட்டி குரங்கெல்லாம் சேட்டை பண்ணிட்டு இருந்ததுங்க. ஒரு குரங்கு வண்டி மேலே ஏறி ஒருத்தங்க சட்டையை எடுத்து அது போட்டு வச்சுட்டு விளையாண்டுட்டு இருந்தது. அதை வீடியோ எடுக்கிறத காட்டி அதை வச்சுட்டு ஓடியே போயிடுச்சு. கோயிலுக்கு வரவங்க கூட பேக்குன்னு எதை வச்சிருந்தாலும் அது பிடுங்கி ஆராயிறதே இதோட வேலையா இருந்தது. கோயிலுக்கு வர பக்தர்களை விட இந்த குரங்குகளை சமாளிக்கிறது பெரிய வேலையா இருந்தது அங்கே இருக்கிறவங்களுக்கு. இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணீங்கன்னா மறந்துடாம
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம lava B M S vlog subscribe பண்ணிருங்க. பாய்.
Bye guys, take care.